Hello viewers, welcome to Saranya Tailoring. இன்றைக்கி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலான்னு இருக்கேன். என்னென்னா, இது வந்து ச பூனம் சாரி நல்லா அழகாக இருக்கும், கட்டுறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் வந்து தைக்கிறதுக்கு ரொம்ப சிரமம். அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, சுடிதாருக்கு வந்து கழுத்தை அடித்து திருப்புவாங்க தெரியுமா, இப்படி அதே மாதிரி அடித்து திருப்பி கொடுத்துட்றாங்க டெய்லர் கடைங்களில். அதை மாதிரி செய்யாதீங்க. செஞ்சால் என்ன ஆகும்னா, சுடிதார் வந்து நம்ம கொஞ்சம் லூஸாக போடுவோம். லூஸாக போடுறதுனால என்ன ஆகுனாக்கா, நம்மளுக்கு போட்டு கழட்டும் போது நம்மளுக்கு ஒரு ஒரு இதுவுமே ஆகாது. இதே இது வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து டைட்டாக போடுவோம். டைட்டாக போடும்போது என்ன செய்யும், ஒரு நேரம் நம்ம வெளியில் போயிட்டு வந்து க ரிமூவ் பண்ணணுங்கும் போது நம்ம க ஜாக்கெட்டை கழட்டும் போது என்ன செய்யணும்னா, இந்த இடத்துல கிழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து பூனம் துணி கொஞ்சம் டேமேஜ் ஆனாலுமே திருப்பி ஒட்டு போட்டாலும் நல்லா இருக்காது. அதனால் கழுத்தில் வந்து டேமேஜ் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லோரும் என்ன செய்யுங்க, கழுத்தை வந்து அடித்து திருப்பாமல் கிராஸ் பீஸ் கொடுத்து கழுத்தை ஃபினிஷ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து லைஃப் உழைக்கும் இதோட இது. ரெண்டாவது, பூனம் சாரிக்கு சாதாரண காட்டனில் லைனிங் துணி போடாமல் இவங்க வந்து ஜாக்கெட் பிட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க. அதாவது கடைங்களில் வந்து நூறுரூவா பிட்டுன்னு இருக்கும். அதில் வந்து நம்ம இது வந்து நூற்றி இருபது ரூபா பிட்டு. இதை மாதிரி அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க. அதை மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். Okay viewers, thank you.
முடிஞ்சிருச்சு, ப்ளவுஸ் முடிஞ்சிருச்சு. இந்த சாரியோட ப்ளவுஸ் தான் இது. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. அவுட்லுக் அழகாக வந்திருக்கு. இப்போது வந்து ப்ளவுஸ் பீட் வச்சு தைச்சனால கொஞ்சம் திக்னஸாக இருக்குது, நல்லா இருக்குது. இதே லைனிங் துணி வச்சா கொஞ்சம் லேசாக இருக்கும். Okay viewers, thank you.